வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 30ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். பாடசாலை கல்வி செயற்பாடுகளுக்கான நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் புதிய நேர அட்டவணைகளின்படி மாணவர்களுக்கு போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக போக்குவரத்து அமைச்சுடன் ஒப்பந்தம் ஒன்று எட்டப்பட்டுள்ளதாகவும் கல்வி பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது இயக்கப்படும் சிசு செரிய உட்பட அனைத்து பேருந்து சேவைகளும் பாடசாலை புதிய நேர அட்டவணைகளின்படி இயக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் 5 முதல் தரம் 13 வரையான அனைத்து வகுப்புகளுக்கான நேரமும் எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்படுவதாக பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மலேரியா தொற்று மீண்டும் பரவக்கூடும் என்ற அச்சத்தை சுகாதார அதிகாரிகள் வெளியிட்டுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வரும் பயணிகளிடையே மலேரியா நோய் தொற்று அதிகரித்து வருவதே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் இதுவரையில் 27 பேர் மலேரியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் வெளிநாடுகளிலிருந்தே தொற்றுக்குள்ளான இலங்கையர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்பும் அனைவரையும் மலேரியா பரிசோதனைகளுக்கு உட்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை தற்பொழுது 2 டெங்கு virus வகைகள் அதிகமாக காணப்படுகின்றன என்றும் நுளம்பு இனப்பெருக்க இடங்களை ஒழிக்க பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்குவது மிக முக்கியம் என்றும் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் பெரிய வெங்காய கொள்வனவு திட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்ட கடுமையான நிபந்தனைகள் விவசாயிகளுக்கு பெரும் சுமையாக மாறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 17 நிபந்தனைகளின் கீழ் நடைபெறும் இந்த கொள்வனவில் வெங்காயத்தின் அளவு, எடை மற்றும் தரம் தொடர்பான விதிகள் விவசாயிகளை நெருக்கடிகளுக்கு தள்ளியுள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கத்தின் கொள்வனவு நிபந்தனைகளின்படி பெரிய வெங்காயத்தின் விட்டம் 35 65 மில்லி மீட்டருக்கு இடைப்பட்டதாக இருக்க வேண்டும். இதற்கு அப்பாற்பட்ட 65 மில்லிமீட்டருக்கு மேல் பெரிய அல்லது 35 மில்லிமீட்டருக்கு குறைவான சிறிய வெங்காயங்கள் மொத்த தொகையில் 10% தாண்டிவிடக் கூடாது எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோ வெங்காயத்தில் 8 காய்களுக்கு மேல் இருக்கக்கூடாது எனவும் தர நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 1 கிலோ பெரிய வெங்காயத்திற்கு 140 ரூபாய் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு விவசாயிகளிடமிருந்து அதிகபட்சம் 2000 கிலோ வரை கொள்வனவு செய்யப்படுகிறது. இந்த நிபந்தனைகள் தங்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துவதாக மாத்தளை, அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் தம்பளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு அருகே நிறுவப்பட்டுள்ள வெங்காய கொள்வனவு நிலையத்திற்கு எந்த ஒரு விவசாயியும் வெங்காயத்தை விற்பனை செய்திருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனியமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி அண்மையில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நேபாளத்தில் அவரை கைது செய்வதற்காக காவல்துறை மேற்கொண்ட முழுமையான நடவடிக்கைகள் அடங்கிய காணொலி தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதன்படி இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட யஃப்னா பா என்று அழைக்கப்படும் நபர் நேபாளத்தில் வைத்து இந்த கைது நடவடிக்கைகளுக்கு உதவினார் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதாரம் 2026ஆம் ஆண்டளவில் 3.1% என்ற இயல்பான வளர்ச்சி பாதைக்கு திரும்பும் என சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசியா மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் துணை பணிப்பாளர் தோமாஸ் ஹெல்ப்லிங் அறிக்கை ஒன்றில் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு இலங்கை சந்தித்த கடுமையான பொருளாதார பிரச்சினையிலிருந்து மிக வேகமாக இலங்கை மீண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய நீடிக்கப்பட்ட நிதி வசதி மற்றும் நாட்டின் சில மறுசீரமைப்பு காரணமாக கடந்த ஆண்டு பொருளாதாரம் 5% வரையிலும் இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 4.8% வரையிலும் வேகமாக வளர்ச்சியடைந்தது. இது ஒரு நல்ல மீட்சியாக பார்க்கப்படுகிறது. எனினும் தற்போது அந்த வேகமான மீட்சி முடிவடைந்து நாட்டின் பொருளாதாரம் இனி ஆண்டுக்கு சராசரியாக 3.1% என்ற அளவில் சாதாரண வேகத்தில் வளர்ச்சியடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சர்வதேச நாணய நிதி அதிகாரிகள் இந்த மாத தொடக்கத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்து மேற்கொண்ட ஆய்வில் அரசாங்கம் செய்துள்ள பொருளாதார மறுசீரமைப்பு திருப்திகரமாக இருப்பதாக கூறி அடுத்த ஆண்டு நிதியுதவிக்கான ஒப்பந்தத்தை அளித்துள்ளன. குறிப்பாக மின்சாரத்தை விற்பனை செய்யும் நிறுவனங்கள் நஷ்டமடையாமல் இருக்க மின்சாரத்தின் விலை செலவுக்கு ஏற்றவாறு நிர்ணயிப்பது போன்ற மறுசீரமைப்பு சரியாக பின்பற்றப்படுகின்றன என்றும் சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியது. எவ்வாறாயினும் பொருளாதாரத்தை முழுமையாக சரி செய்ய இலங்கை அரசாங்கம் இந்த புதிய திட்டங்களை விடாமல் தொடர்ந்தும் செயல்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் 2028ஆம் ஆண்டுக்கான வருவாய் குறித்து திட்டங்களை இப்போதே விவாதிக்க சர்வதேச நாணய நிதியம் விரும்பவில்லை என்றும் மறுசீரமைப்புகள் தொடர்ந்தும் வெற்றிகரமாக நடந்தால் நீண்டகால கவலைகள் தாமாகவே சரியாகும் என நம்புவதாக தோமஸ் ஹெல்ப்லிங் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன்.
போதைப்பொருள் கடத்தல் கும்பலை கைது செய்ய 2500க்கும் மேற்பட்ட பிரேசில் காவல்துறையினர் நடத்திய சோதனையின் போது நடந்த தாக்குதலில் 4 காவல்துறையினர் உட்பட 64 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 80 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரேசிலின் ரியோ டி ஜெனரோவில் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் நடமாட்டம் அதிகரித்ததை தொடர்ந்து அதனை தடுக்க 2500க்கும் மேற்பட்ட பிரேசில் காவல்துறையினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இதையடுத்து பதிலுக்கு பிரேசில் காவல்துறையினர் தாக்குதலை நடத்தினர். இந்த தாக்குதலின் போது 4 காவல்துறையினர் உட்பட 64 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 80 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நகரில் உள்ள 46 பாடசாலைகள் மூடப்பட்டதாகவும் பெடரல் பல்கலைக்கழகத்தின் சிறப்பு வகுப்புகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பல்கலைக்கழகத்தில் தங்கி படிக்கும் மாணவர்கள் விடுதியில் பத்திரமாக இருக்கின்றன எனவும் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் கும்பல் மீதான ஒரு வருட விசாரணையை தொடர்ந்து இந்த அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கை வரலாற்றின் மிக பெரியது. குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கு அரசாங்கம் கூடுதல் ஆதரவை வழங்க வேண்டும் என ரியோ டி ஜெனரோ நகர ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதனால் ரியோ டி ஜெனரோ நகரில் பரபரப்பான சூழல் நிலவி வருவதாகவும் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்த ட்ரம்ப், ஹமாஸ் தங்கள் ஆக்கிரமிப்பை தொடர்ந்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்தது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிர முயற்சி மேற்கொண்டார். இதனால் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. தற்போது போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்த விதிகளை மீறியதாக கூறி தாக்குதல் நடத்த இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு உத்தரவிட்டார். அதன்படி காசாவில் பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் நடத்திய வான்வழி தாக்குதலில் 33 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் நடவடிக்கையை அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் ஆதரித்துள்ளார். மேலும் ஹமாஸ் அமைப்பினர் ஒரு இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரரை கொன்றுள்ளார்கள். எனவே இஸ்ரேல் படையினர் திருப்பி தாக்கினர். அவர்கள் திருப்பி தாக்க வேண்டும். ஹமாஸ் தங்கள் ஆக்கிரமிப்பை தொடர்ந்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இந்த தாக்குதல் அமலில் உள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எதுவும் பாதிக்காது எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. உலக அளவில் வெப்பநிலை அதிகரித்து வருவதால் ஆண்டுதோறும் சுமார் 5,50,000 பேர் உயிரிழப்பதாக தெரிய வந்துள்ளது. சர்வதேச மருத்துவ இதழான தி லான்செட் வெளியிட்டுள்ள காலநிலை மற்றும் ஆரோக்கியம் குறித்த புதிய வருடாந்த அறிக்கையிலேயே இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. சிட்னி பல்கலைக்கழகத்தின் வெப்பம் மற்றும் சுகாதார நிபுணரான ஒல்லியே இதனை உறுதிப்படுத்தியதுடனும் இது ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நிமிடமும் வெப்பம் தொடர்பான ஒரு மரணம் நிகழ்கிறது என்பதற்கு சமம் என்றும் இந்த எண்ணிக்கை மிகவும் அதிர்ச்சியூட்டுவதாகவும் தெரிவித்தார். 1990களுடன் ஒப்பிடும் போது வெப்பம் தொடர்பான உயிரிழப்புகள் 20% மேல் அதிகரித்துள்ளன.
மேலும் வெப்பநிலைகள் மனித ஆரோக்கியத்தில் மட்டுமல்லாமல் பொருளாதாரத்திலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. வெப்பம் காரணமாக உழைப்பு திறன் குறைந்து 2024ஆம் ஆண்டில் உலக அளவில் சுமார் $1 டிரில்லியன் வருமானம் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் இரவில் அதிக வெப்பத்தால் ஏற்படும் தூக்க இழப்பு 9% அதிகரித்துள்ளது. உலகின் சில பகுதிகள் மனிதர்கள் உயிருடன் இருக்க முடியாத உடலியல் உச்ச வெப்ப வரம்புகளை நெருங்கி வருவதாகவும் லத்தீன் அமெரிக்காவில் வெப்பம் தொடர்பான இறப்புகள் 2000 ஆண்டுகளுக்கு பிறகு 2 மடங்காக உயர்ந்துள்ளதாகவும் இந்த அறிக்கை எச்சரிக்கிறது. அத்துடன் காட்டு தீயினால் வெளியாகும் வெப்ப அலை தாக்கம் 2024ஆம் ஆண்டில் உச்சத்தை எட்டியதால் 1,50,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக இந்த ஆய்வு அறிக்கையின் முடிவுகள் நிலைமையின் தீவிரத்தை காட்டுவதாகவும் உடனடி நடவடிக்கைகள் தேவை என்றும் விஞ்ஞானிகள் வலியுறுத்துகின்றமை இங்கே குறிப்பிடுகின்றன. நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.